ஸ்ரீ குருப்பியோ நம. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மாணிக்க வாசகருடைய சிவபுராணம் தான் பார்த்துட்டு இருக்கோம். திருவாசகமாக இருக்கக்கூடிய சிவபுராணம் தான் பார்த்துட்டு இருக்கோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்கிறார். ஸோ என் நெஞ்சில் அப்படின்னு சொல்கிற இடத்துல, அந்த இடத்துல ஈகோ கிடையாது. ஒன்றுக்குமே பயன்படாத என்னோட நெஞ்சில கூட பரமபிதாவா இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தங்குறார் அப்படின்னா, அப்படிப்பட்டவரை இமை பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க. நான் ஆல்ரெடி சொன்னேன், ஃபஸ்ட்டு 5 லைனில் வாழ்க வாழ்க வாழ்கன்னு 5 டைம் சொல்கிறார். 5 டைம் என்ன சொல்கிறாரு? வாழ்க வாழ்கன்னு சொல்கிறவர் அடுத்ததில் வந்து வெல்க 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 அப்படின்னு சொல்கிறார். ஸோ எல்லாமே ஒரு அர்த்தத்தோட தான் சொல்லியிருக்கார். அதாவது நம்ம வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு அந்த 5 இந்திரியங்களையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இந்த அழுக்கு நெஞ்சத்தில் என்னுடைய சிவபெருமானை நான் வச்சுட்டேன் அப்படின்னா நான் எல்லாத்துலேயும் ஜெயிச்சுண்டு நன்னா வாழலாம், வாழ்க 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 அப்படின்னு சொல்லி அடுத்த 5 லைனில் வாழ்க வாழ்கன்னு சொல்கிறார். அதுதான் நம்ம எவ்வளோக்கு அவ்வளவு வினயமாக இருக்கோமோ, அந்த பக்தியில் வினயமாக இருக்கோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அருட்பெரும் ஜோதியாக அருள் பரபரம் அவருடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், அவருடைய கிருபா கட்டாட்சம் கிடைக்கும் அப்படின்றார். அதாவது சித்திரக்கூட்டில் ராமர் வந்து வனவாசம் இருக்கார் லக்ஷ்மணனோட. அப்போது யாரோ வந்திருக்கிற மாதிரி இருக்கு. யார் வந்திருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணன் நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ லக்ஷ்மணன் போய் பார்த்துட்டு வரான். அது யார் அப்படின்னா குகன், சிருங்கபேரியினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய குகன். அந்த குகனுக்கு தசரதரை பற்றி தெரியும், தசரதரை பார்த்துருக்கார். தசரதர் குமாரர்கள் 2 பேரும் வந்திருக்கா, அவளை பார்த்ததில்லை, அவளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ண போகிறார். அப்போது தான் ஒரு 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 சின்ன படைக்கு ராஜ்யத்துக்கு ராஜாவாக இருந்தாலும் அவர் எப்படி இருந்தாராமா, அது எப்படி அந்த இதில் அந்த வேர்டிங்ஸ் எப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னா, அந்த நின்னைக்கான குறுகினான் அப்படிங்கிறார் வால்மீகி ராமாயணத்தில். அந்த லக்ஷ்மணன் போய் சொல்கிறான் ராமர் கிட்டக்க, அண்ணா உங்களை பார்க்கறதுக்கு நல்லா ஜிஜாண்டிக்காக ஒருத்தர் வந்திருக்கார், அவரோட கூட அத்தனை பேர் வந்திருக்கா, எல்லாருமே ஜிஜாண்டிக்காக இருக்கா, ஆனால் அந்த வாட்ட சாட்டமாக இருந்தாலும் நின்னை காண குறுகினான், உன்னை பார்க்கணும்னு குறுகிண்டு இருக்கான் அப்படின்னு அந்த வினயத்தோட இருக்கான் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட குகனையும் தன்னுடைய சகோதரனாக 5 பேர் என்னன்னா ஒன்னையும் சேர்த்து அறுவரானோம் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு வினய சொரூபமா இருக்கணும் அப்படிங்கிறார். அதனால தான் ஈசன் அடி போற்றி எந்த நடி போற்றி அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றார். சரி, இப்போ இந்த நம்ம சொன்னோம் அந்த திருத்தரன் குறியில வந்து குருவா சிவபெருமான் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. 63 நாயன்மார்கள்ல மாணிக்கவாசகர் கிடையாது, சைவ நால்வர்கள்ல மாணிக்கவாசகர் உண்டு. ஸோ கடவுள் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னா ஆக்சுவலி பாண்டிய மன்னருடைய சபையில ஒரு அமைச்சராக இருந்தவர் தான் மாணிக்கவாசகர். அவருடைய அப்பா குலத்தொழில அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்யசபையில் இருக்கக்கூடியதான் அவருடைய குலத்தொழில், அதை தான் அவரும் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் தன்னுடைய கடமைகளை செவ்வன செஞ்சுட்டு இருந்தார். அட் எனி காஸ்ட் அந்த ஏமாத்தணும் ட்ரெஷரெல்லாம் கூட ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கிறது போது கூட அவர் எந்த விதத்துலையும் டீவியேட்டே ஆகலை. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிட்டு இருந்தாரே வழிஞ்சு அந்த மந்திர உபதேசம் ஆகலை. அப்போ சதா என்னுடைய பக்தன் என்னையே நினைச்சுட்டு இருக்கான், அப்போ அவனுடைய வரவுக்கு நான் காத்துண்டு தான் இருக்கணும் அப்படின்னு அங்கே சிவபெருமான் காத்துட்டு இருக்கார். அப்படின்னா அப்போ அந்த குருவா அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். இந்த தட்சிணாமூர்த்தி குரு ஸ்வரூபமா அங்க இருக்கார். அப்படிப்பட்ட தாழ் வணங்கி அடி போற்றி அப்படிங்கிறார் இந்த மாணிக்கவாசகர் தன்னுடைய திருவாசகத்துல. மேலும் பேசுகிறார். அது அடுத்த Contd அடுத்த 2 நாளில் நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த திருவாசகத்தினுடைய இந்த லைன்ஸ் வந்து ஏன் அந்த வேர்டிங்ஸ்லாம் அப்படி அழகாக போட்டிருக்கார், அது எவ்வளோ அழகாக சூட்டாக இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி ஏக்கன் அநேக்கன்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த வந்து இந்த நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தினுடைய அந்த குரு உபதேசம் அவருக்கு கிடைச்சதுனால தான் அந்த இடம் வந்து ஒரு விசேஷமாக இருக்குது. திருவாசகமும் அங்கே தான் பிறந்ததுன்றதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துருக்கோம்.